கம்சனை வதைக்க வந்த தேவகியின் மைந்தனே, கர்க்கமுனி ஆசையினால் பெற்ற பெயர் கிருஷ்ணனே. யசோதையின் மைந்தனாய் கோகுலத்தில் வளர்ந்தனை, பாலலீலை பல புரிந்த நந்த கோப கண்ணனே. பாலருந்தும் வேளையிலே பூதனையை மாய்த்தனை, சகடாசுரன் என்னும் அந்த சக்கரத்தை அழித்தனை. கேசு என்னும் அரக்கனை விளையாட்டாய் மாய்த்தனை, மல்யுத்தம் செய்யவே முஷிகாசுரன் மாண்டனை. ஆண்டாளின் திருப்பாவையில் இத்தனையும் சொன்னதா பாகவதம் படித்த அந்த பயனும் தான் கிடைக்குமே. ஆண்டாளின் திருப்பாவையில் இத்தனையும் சொன்னதா பாகவதம் படித்த அந்த பயனும் தான் கிடைக்குமே. பாகவதம் படித்த அந்த பயனும் தான் கிடைக்குமே.